ओम संवाय ओम पंचदेवाय ओम पंचदेवाय कलशाभिषेकाय कलशाभिषेकाय ओम नम ओम शिवाय ओम नम ओम नम ओम नम ओम नम 说不定 뽕, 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 와 뽕, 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 हां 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 पंखा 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 हां ड्रोन माइक कट गुरुमा बोल रहा है कन्फर्मेशन गुरुमा ड्रोन माइक पूछ பொனம சொஸ்தர் மந்திரம் சொஸ்தர்மா சரியா கால்லல என்ன ஆகுது அயர்ங்க பாத்து கால் பொன வாடே பண்ணல நிரோம சொஸ்தர் பண்ணுது புரிவாய் மகா கணவதியே நமோ நாக குலதெய்வத்தை நினைச்சீங்க சிவாய சிவாய சிங் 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 குல சிவாய சிவாய